ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மெல்ல பேசுங்கள், பிறர் கேட்கக்கூடாது.
காற்றில் மிதந்து வரும் ஒலி அலைகள் பொதுவாக பகல் நேரங்களில் எழும் பலவித சத்தங்களும் துல்லியம் இல்லாமலும் அதிக தொலைவிற்கு செல்லாமலும் இருக்கும்போது இரவு நேரங்களின் சத்தம் துல்லியமாகவும் அதிக தூரம் கேட்கக்கூடியதாகவும் இருக்கின்றன. இத்தகைய மாறுபட்ட நிலைக்கு பகலில் இரைச்சல் அதிகம் இருப்பதும் இரவில் இரைச்சல் இல்லாமல் அமைதி நிலவுவதும் காரணம் என நாம் புரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த மாறுபட்ட சத்தத்தின் தன்மைக்கான அறிவியல் உண்மைகள் வேறு விதமாக இருக்கின்றன. எந்த ஒரு சத்தத்தின் ஒலி வேகமும் நிலையானது என நம்மில் சிலர் நினைக்கின்றனர். ஆனால் காற்றின் ஈரப்பதம், அதன் வெப்பநிலை, காற்றின் திசை ஆகியவை சத்தத்தின் வேகத்திற்கும் அது செல்லும் தூரத்திற்கும் அடிப்படையாக அமைகின்றன என்பதே உண்மை ஆகும். ஒலி அலைகளானது காற்றிலுள்ள மூலக்கூறுகளின் அதிர்வலைகள் மூலமாகவே ஓரிடத்திலிருந்து பிறிதொரு இடத்திற்கு செல்கின்றன. இவ்வாறு மூலக்கூறுகளின் வழியாக ஒலி அலைகள் செல்லும் பொழுது சூடான காற்றின் அடர்த்தி குறைவாக இருப்பதால் ஒலி அலைகள் வேகமாகவும், குளிர்ந்த காற்றின் மூலக்கூறுகளின் அடர்த்தி அதிகமாக இருப்பதால் அதில் ஒலி அலைகள் செல்லும்போது மெதுவாகவும் செல்கின்றன. பகலில் சூரிய வெப்பத்தின் உள்ள காரணமாக பூமி தரையின் காற்று சூடானதாகவும் மேலே செல்ல செல்ல வெப்பம் குறைவாகவும் இருக்கின்றது. அதே நேரத்தில் இரவின் மடியில் தவழும் காற்று குளிர்ந்து நள்ளிரவுக்கு பின் நன்கு குளிர்ந்து விடுகின்றது. சவுண்ட் refraction எனும் ஒலி விலகல் விதியின்படி பகல் நேரங்களில் ஒலி அலைகள் சூடான காற்றிலிருந்து மேல் நோக்கி சென்று குளிர்காற்றில் ஒலி விலகல் ஏற்படுவதும், இரவு நேரங்களில் ஒலி அலைகள் வெப்ப காற்றிலிருந்து கீழ் நோக்கி குளிர்காற்றில் ஒலி விலகல் ஏற்படுவதும் நடக்கின்றது. இதனால் பகலின் ஒலி வேகம் அதிகமாக இருந்தாலும் தூரம் குறைவாகவும், இரவின் ஒலி வேகம் குறைவாக இருந்தாலும் அது செல்லும் தூரம் அதிகமாகவும் இருக்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.